Hello everyone, this is Parthiban, welcomes you to SAP Views. இன்றைக்கி டேட்டு 13th March 2024. இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணும்போது மார்னிங் 9 AM. உங்களுக்கு ஒரு 9:15க்கு இந்த வீடியோ ரீச் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு 6 புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 6 புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் எப்போது துவங்கப்படும், அதற்கான தமிழ்நாடு மருத்துவ கல்வித்துறை என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸ் அப்டேட் ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். 6 new government medical colleges in Tamil Nadu when அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட டாப்பிக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீட் 2024க்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னமும் 3 நாள் தான் இருக்குது. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக 16th March 2024க்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ் பேமெண்ட் இதெல்லாம் முடிச்சிருங்க. ஏற்கனவே ஒரு டைம் எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இனி திரும்பவும் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதனால் 16th March 2024 அப்படிங்கிறத நீங்கள் வந்து மேக்ஸிமம் 15த்துக்குள்ளேயே முடிச்சிருங்க. லாஸ்ட் டேட் அப்படிங்கிற போது சர்வர் இஷ்யூஸ் இருக்கலாம். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி நீட் 2024க்கு நீங்கள் அட்மிஷன் போடுற வரைக்குமான, அதாவது அப்ளிகேஷன் போட்ட டேட்லேருந்து அட்மிஷன் டே 1ல் நீங்கள் போய் உங்களுடைய மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ்லேயோ ஆர் பிடிஎஸ்லேயோ நீங்கள் போய் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது முழுக்க முழுக்க ஒரு பெய்டு சர்வீஸ். தேவைப்படுறவங்க இதை பற்றின டீட்டெயில்ஸை ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். இல்லை சார், எனக்கு அப்பப்போ டவுட் வரும், 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணால் போதும் அப்படின்றவங்களுக்கும் நம்ம அந்த மாதிரியான சர்வீஸும் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம். நீட் 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு study materials and question papers கொடுத்துட்ருக்குறோம். தேவையானவங்க அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஸ்டின் பேப்பரையும் வாங்கிட்டு இன்னும் ரிமைனிங் இருக்கிற ஒரு 50 டேஸில் உங்களுடைய ப்ரிப்ரேஷனையும் அதே போல் நம்பர் ஆஃப் டெஸ்ட்டையும் எழுதி பார்த்துட்டு உங்களை செல்ஃப் எவாலுவேட் பண்ணுறதுக்கு இந்த மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு நியூஸ் ஆர்டிகல். நியூஸ் ஆர்டிகல் அப்படிங்கிறத விட நியூஸ் இது வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் இருக்கக்கூடிய ஒரு உயர்மட்ட அதிகாரி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்த செய்தி. Tamil Nadu may seek permission for new medical colleges. தமிழ்நாட்டில் வந்து புதிய மருத்துவக் கல்லூரி துவங்குவதற்கான விண்ணப்பங்கள் எப்போ வந்து தமிழ்நாடு தரப்பிலிருந்து அப்ளை பண்ண போகிறாங்க, அதற்கான விவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். Guidelines will come into effect from 2025 NMC. அதாவது என்எம்சியினுடைய அந்த கைட்லைன்ஸ் பிரகாரம் 2025ல் தான் தமிழ்நாட்டுக்கு மருத்துவக் கல்லூரி துவங்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு வழிமுறை இருக்குது. இருந்தாலும் தமிழ்நாடு வந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு இன்னமும் புதிய மருத்துவக் கல்லூரிகள் வேணும். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் ஒன் பை ஒன்னாக சொல்லியிருக்கிறாங்க. The state health department will push for new medical colleges as 2023 regulation by National Medical Commission as Undergraduate Medical Education Board, limiting number of medical seats in state based on population. அதாவது ஒரு மாநிலத்தில் உள்ள மக்கள் தொகை அடிப்படையில் கல்லூரிகள் துவங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்எம்சியினுடைய நாம்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா 2022க்கு பிறகு 2022இல் 11 மெடிக்கல் காலேஜ் புதுசாக துவங்கினாங்க. அரியலூர், திண்டுக்கல், நாமக்கல், நீலகிரி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் 11 புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடந்த 2 ஆண்டுகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய எந்த ஒரு புதிய மருத்துவக் கல்லூரிகள்லையோ அல்லது பழைய மருத்துவக் கல்லூரிகள்லையோ கூடுதல் இடங்களும் சேர்க்கப்படவில்லை. கூடுதல் இடங்கள் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடுதல் இடங்கள் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு வந்துட்டு 100 சீட் இருக்கிற மெடிக்கல் காலேஜில் 150ஆவோ இல்லை 150 சீட் இருக்கிற கல்லூரிகளில் 200ஆவோ அல்லது 200 சீட் இருக்கிற ஒரு மெடிக்கல் காலேஜில் 250ஆவோ உயர்த்தப்படவில்லை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்தியாவுக்கு மருத்துவர்களுடைய தேவை அதிகமாக இருக்குது. அதாவது இன்னமும் அதாவது 1:834 அந்த ரேஷியோவில், அதாவது மாநிலங்களை பிரித்து பார்க்காம தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி பிரித்து பார்க்காம மொத்தமாக இந்தியாவுக்கு அப்படிங்கிற ரேஷியோ பார்க்கும்போது ஒரு 834 பேஷண்ட்டுக்கு ஒரு டாக்டர் தான் இருக்கிறாங்க. அப்போ இன்னமும் மோர் நம்பர் ஆஃப் டாக்டர்ஸ் தேவைப்படுது. அதை கருத்தில் கொண்டு அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் புதிதாக ஒரு 6 மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன, உங்களுக்கு தெரியும். அப்போ மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி துவங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ரூல்ஸும் இருக்குது. ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கு அனுமதி வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு அழுத்தத்தை என்எம்சிக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி உயர்மட்ட அதிகாரி தெரிவித்துள்ளார் அப்படிங்கிறது இது செய்தி. இப்போ இந்த 6 மாவட்டம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தென்காசி, மயிலாடுதுறை, திருப்பத்தூர், பெரம்பலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் அண்டு கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு land parcels have been identify. ஏற்கனவே இங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கல்லூரிகள் துவங்குவதற்கான இடம் வந்து தேர்வு செஞ்சு வச்சுட்டாங்க. ஸோ இதை முன் வச்சு 2024ல் இருந்த அப்ளிகேஷன், அதாவது கல்லூரி துவங்குவதற்கான விண்ணப்பத்தை தமிழ்நாடு அரசு சார்பாக விண்ணப்பத்தை வந்து முன்வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தகவல் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு a senior Tamil Nadu directorate of medical education, அதாவது உயர்மட்ட அதிகாரி கொடுத்த தகவலின் பேரில் இதை கொடுத்துருக்குறாங்க. எப்படி இருந்தாலும் 2024இல் இப்போ NEET UG 2024 எழுதுறீங்க இல்லையா, இவங்களுக்கு இந்த புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரியுது. இனி அப்கமிங் இயர்ஸில், அதாவது அடுத்த ஆண்டு 2025இல் நான் வந்து நீட் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்றவங்களுக்கு வேணால் இது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கலாம். மேபி 2025இல் இதற்கான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு அது சேங்ஷன் ஆகி வந்துச்சு அப்படின்னா 25-26 கல்வியாண்டில் துவங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதில் தமிழ்நாடு ஆல்ரெடி அச்சீவ்டு, அதாவது தமிழ்நாடு வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட 70 மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. இருந்தாலுமே கூட இன்னமும் மருத்துவர்களுடைய தேவையும் இருக்குது. பாப்புலேஷனும் இன்னொரு 2 இயர்ஸ் அப்படிங்கிற போது அதிகரிக்கும். அப்போது மக்கள் தொகையினுடைய அடிப்படையிலும் சரி, மாவட்டங்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டு வரனால மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டிற்கு தேவைப்படுகிறது. ஸோ இதன் அடிப்படையில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன் வச்சு தமிழ்நாடு அரசு சார்பாக விண்ணப்பத்தை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது. ஸோ இந்த வீடியோ நீ வரக்கூடிய நீட் ஆஸ்பிரன்ஸுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்குமே இது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இல்லை, நான் 2024இல் தான் சீட் எடுக்க போகிறேன் அப்படின்னா உங்கள் ஜூனியர்ஸுக்கு 2025க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.